இவளோட நம்பரை மை லைஃப்னு சேவ் பண்ணி வச்சிருந்தார்.
ஆ,
அதை பார்த்தேன். அதுக்கு முன்னாடி லைட்டாக கொஞ்சம் டவுட் வந்தது. என்னன்னா ரெண்டு பேரும் ஒரே கலர் ட்ரெஸ் போடுவாங்க.
பாத்தீங்களா?
இவன் என்ன போட்டு வராளோ அதே ட்ரெஸ் அண்ணா போடுவார், அண்ணா என்ன போட்டு வராரு அதை பார்த்துட்டு அவள் போட்டு வருவா. அப்போ எனக்கு கொஞ்சம் லைட்டாக டவுட் வந்தது. அதுக்கப்புறம் துருவி துருவி கேட்டேன். கேட்டப்போ ஒத்துக்கிட்டாங்க. ஆமாம், எத்தனை நாளாக இருக்குன்னு சொன்னால் அதை சொல்லலை. இன்னி வரையும் அவங்க யார் ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது, நானும் கேட்கல.
அவர் சைலண்டா இருக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ அவர் தான் பண்ணிருப்பாரோன்னு டவுட் இருக்கு. நீங்க தான் ப்ரப்போஸ் பண்ணதா?
ஆமாம் சார்.
பாத்தீங்களா? எனக்கு தெரியுது உங்க அண்ணனா உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கு இவ்வளவு வருஷமா. அவர் இருக்கு ஸ்டைல் அமைதியாவே இருந்து எதுவுமே தெரியாம மாதிரியே இருந்துருவோம் அப்படின்னு நினைக்கும் போதே தெரியுது. அதுல எப்ப சொன்னீங்க?
1 இயர் இருக்கும். 1 இயரில் ஒரு அக்கேஷன் ஒன்று வந்தது. இவங்களோட பிடிச்சது எது எதுன்னு கொஞ்சம் இது கேதர் பண்ணுறதுக்குலாம் இவங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியல்னால் நல்லா இஷ்டம், காட்டன் ட்ரெஸ் மெட்டீரியலில். நான் வந்து அப்போது அந்த வீவிங் இதில் இருந்தேன் சார். அதில் ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்து இவங்களுக்கு கொடுத்தேன் நல்லதாக பார்த்து. அது எங்கள் ஆக்செப்ட் பண்ணிட்டாங்க. அப்போயே 100% ஓகே ஆகிடுச்சு. அப்புறமா அப்போ தான் சொன்னேன் பிடிச்சிருக்கான்னு. ட்ரெஸ்ஸாக என்னையான்னு கேட்டேன். பிடிச்சிருக்கானாங்க, ட்ரெஸ்ஸாக என்னையான்னு கேட்டேன். ரெண்டுமே தான்ட்டாங்க.
எப்படி பண்ணிருக்காரு பாருங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லவ் வந்து நீங்க சொல்லும் போது உங்களுக்கு சின்ன குற்றம் உணர்ச்சிருந்ததா? ஃப்ரெண்டோட தங்கச்சி இதுவும் பிரச்சனை வருமா, நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போற பொண்ணு இப்படி சொல்றாங்களேன்னு ஏதோ சொல்லுவாங்களே அப்படின்னு ஏதாவது யோசிச்சிங்களா?
இருந்துச்சு, இருந்தாலும் ஒரு தைரியத்தை வர வச்சுன்னு சொல்லிட்டேன்.
அவர் ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்றாப்ல, உங்களுக்கு உங்க ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு? ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க?
அவரன்னா ரொம்ப பிடிக்கும் எனக்கு கூட. எதுக்குன்னா ரொம்ப சைலண்ட்டாக நல்லா இருப்பாங்க.
சொன்னா ஓகே சொல்லிட்டீங்களா?
ஆ, ஓகே சொன்னேன். எனக்கு கூட பிடிக்கும். எதுக்குன்னா ஃப்ரெண்டு தான் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அதனால அவர் கூட ரொம்ப அன்பாக இருப்பாங்க நினச்சேன் சார் நான்.
இப்போ நீங்க எப்படி உங்க ஃப்ரெண்டை எப்படி கூப்பிடுவீங்க? அண்ணின்னு கூப்பிடுவீங்களா என்ன கூப்பிடு?
அண்ணின்னு தான் கூப்பிட்றேன். எல்லாரும் கூப்பிட சொல்லிட்டாங்க, வேற வழி இல்லை, கூப்பிட்டுட்டு தான் இருக்கேன். இப்போ கூட அண்ணின்னு தான் கூப்பிட்றேன்.
இல்ல புரியல, வேற வழி இல்லைன்னா புரியலையே.
எனக்கு கூப்பிட விருப்பம் இல்லை.
ஏன்?
ஏன்னா சின்ன வயசுலேருந்து என் கூட 4 வருஷம் கல்யாணத்துக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதுக்கப்புறம் இப்போ இத்தனை வருஷமாக ஃப்ரெண்டு, இப்போ கூப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிறாங்க.
வேற வழி இல்லாம அண்ணின்னு கூப்பிட்டு இருக்கீங்க.
ஆமாம், அண்ணின்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறேன். ஆனால் தெரிஞ்சப்ப நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நம்ம ஃப்ரெண்டே நமக்கு அண்ணியாக வரப்போகிறாளே அப்படின்னு ரொம்ப ஹாப்பியானேன்.
இந்த ஹாப்பினஸ் இப்போ இருக்கா?
இல்லை, மாறிடுச்சு.
இல்லையா? ஏன்
என்னென்னா கொஞ்சம் சொந்தம்னு வந்ததுக்கப்புறம் நான் ஆட்டிடியூட் சந்தோஷம் ஆனதுக்கு காரணம், அண்ணியா வந்துட்டா நாளைக்கு நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணால் அண்ணா கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இன்றைக்கி எதுவாக இருந்தாலும் அண்ணா எனக்கு இப்போ சொல்கிறேன், இது வரைக்கும் அண்ணிக்கு தெரியாது. அண்ணா எனக்கு எதனா காசு கொடுக்கணுன்னா அண்ணிக்கு தெரியாமல் தான் கொடுப்பாரு. இப்போ தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன், தெரிஞ்சிடும்.
ஏன் எதனால ஏன் சொல்லாம கொடுக்குறீங்க?
அது அன்னிக்கே உருத்தான எண்ணம் வந்துடும்.
அவங்க வந்து அந்நிய கேரக்டராக மாறிடுறாங்க சார். அப்போ இப்போ கொடுத்தோம்னாக்கா அவங்களுக்கு ஈகோ ப்ராப்ளம் வரும்ல.
ஆ ஆ
இவ்வளோ இப்போ தங்கச்சி கொடுக்குறானாக்கா இப்போ நமக்கு கொடுக்காம தங்கச்சிக்கே கொடுத்துட்றானே எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டான்ற மாதிரி.
ஆனால் அவங்க எவ்வளோ ஆசைப்பட்டு நீங்கள் உள்ள வீட்டுக்குள்ளே வரும்போது அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. இப்போ கூட அவங்க அண்ணியா அவங்க வந்து உங்களை அவ்வளோ மதிக்கிறாங்க. ஏன் நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு ஒரு டிப்பிக்கல் அன்னிக்கு ஒரு இலக்கணம் வச்சுருப்பாங்களா, அதுக்குள்ளே இருக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை சார். மொத்தமாக நம்மளே செஞ்சால் அவங்க எப்போ டெவலப் ஆகிறது தெரிஞ்சுக்கணும் இல்லையா அவங்க.